நான் வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் விசாரித்த வகையில் ஒரு 4-5 பேர் நான் வந்த பிறகு டிஸ்சார்ஜ் ஆகி வெளியானாங்க. அவங்கள விசாரிக்கும் போது நல்லா எனக்கு வந்து நல்ல விதமாக, அதாவது ஒரு 10 நாள் அவங்க சொல்கிறாங்க, அதை விட 2 நாளோ 4 நாளோ கூடுதலாக இருந்து அவங்க உடம்ப நல்லா வைத்தியம் பார்த்து உடம்பை சரி பண்ணிக்கிட்டு நல்லா ஆயிட்டேன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து சொன்னதை நானே கேள்விப்பட்டு அவங்ககிட்ட ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ நானும் அந்த போன தான் சொன்னாங்க, டாக்டர் 10 நாள் சொன்னாங்க. மேற்கொண்டு ஒரு 3 நாள் இருந்து நான் பார்த்துட்டு நான் இன்றைக்கி வந்து 31ஆம் தேதியோட முடிச்சுக்கிறேன். இருந்தாலும் வந்து எனக்கு வந்து நான் வந்த வலி வந்து எனக்கு வந்து பெயின் நிற்க முடியாது. அதாவது இங்கேருந்து வாக்கிங் போகிறேன் அப்படின்னா வாக்கிங்னா ஒரு 2-3 நிமிஷம் நடக்கிறதே வந்து என்னால் கஷ்டம். நான் நடக்கும்போது எங்கேயாவது ஒரு உட்கார்றதுக்கு ஒரு கல்லோ ஒரு சேரோ மற்றபடி ஏதோ ஒரு இருந்தால் கூட உட்காரணுன்ற எண்ணம் தான் வருமே தவிர என்னால் நிற்க முடியாது. அப்படி இருந்தால் ஏதாவது இருந்தால் கூட ஒரு டூ வீலர் இருந்தாலும் கையை ஊனிக்கிட்டு தான் நிற்பேன். அதாவது எனக்கு வந்து அது சப்போர்ட் வேணும். இப்போ இங்கே வந்த பிறகு எனக்கு வந்து 70% வந்து எனக்கு குணமாயிடுச்சு. மேற்கொண்டு நிறைய வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ண செய்ய சொல்லியிருக்கிறாங்க, நான் செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ நான் ஊருக்கு போய் நான் அதை வந்து தொடர்ந்து அந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணினேன் அப்படின்னா டாக்டருங்களே சொல்கிறாங்க அது வந்து சரியாயிடும்னு சொல்லிட்டு.